குரலோசவோ குழந்தை சத்தமதகா காதல்க கோமதி பார்வதி.
அவோடோரா காதில் கேட்டு கேட்டு
அவ பிள்ளை பக்கம் ஓடி வந்து பேயாண்டிய பாக்காள மதலை பக்கம் ஓடி வந்து மாயாண்டிய பாக்காள புள்ள மேல ஒரே பெண வாட,
ஓ ஏ தெய்வமே என்னத்தை தான் குடிச்சானோ ஒரே வாட.
மதலைக்கு மேல மாமிச வாடையா அடிக்குது ஐயா.
ஆமையோ
பார்வதி மனம் நொந்து அங்கமெல்லாம் பதறுதா.
என்ன இப்படி வீசுது?
ஐயையோ என்ன செய்வேன், ஐய பிச்சு பூ மேனியெல்லாம் பெனவாட அடிக்க கண்டா, மல்லிகைப்பூ மேனியெல்லாம் மாமிசமும் அடிக்க கண்டா, செண்பகப்பு மேனியெல்லாம் செத்தவன அடிக்க கண்டா, இருவாச்சி மேனியெல்லாம் இறந்தவன அடிக்க கண்டா.
என்ன செய்வேன், அது செய்வேன்? ஏ ஓ ஏ
ஏ இது என்ன மோசம் ஐயா, என்ன செய்வேன் அது செய்வேன், நம்ம பிள்ளை மேலையல்லோ பெணமதவும் நாறுதையா, நம்ம மதலைக்கு மேலையல்லோ மாண்டவன வீசுதையா என்று பகவான் பக்கம் ஓடி வந்து ஏ ஆண்டவன பகவான இந்த அதிசயத்தை பாரு ஐயா.
ஓ தெரியலையா? ஐயா ஐயோ ஏ ஓ ஐயோ
ஏ பகவான பரம்பொருள, பிள்ளை வரம் கேட்டதற்கு இந்த பெணந்தினைய கொடுத்துட்டியல, மதலை வரம் கேட்டதற்கு மாமிசந்தினிய கொடுக்கலாமா? இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம். மாணிக்க கையில மாமிசத்தை கலந்துட்டான்.
ஐயா
கைலாச வாசலெல்லாம் கரிவாட கலந்துட்டான்.
ஏ ஏ
இவனை பூலோகம் அனுப்பிடுங்கோ, பூலோகம் அனுப்பிடுங்கோ, நீங்க போக வரம் கொடுத்துடுங்கோ.
ஓ ஏ
ஏ ஆண்டவா பகவானே பரம்பொருளே, எனக்கு செய்த பாவத்தை தீர்க்க ஒரு பிள்ளைய கேட்டன, இப்படி ஒரு பிணந்தினியை எனக்கு கொடுத்து விட்டீர்கள். மதலை வரம் கேட்டே மாமிசந்தினியை கொடுத்து விட்டீர்கள் ஆண்டவா. கைலாச வாசல் எங்க பார்த்தாலும் கறி மாமிசமா மணக்க இவனை பூலோகம் அனுப்புங்கோ. பார்வதி, நான் குழந்தை கொடுக்கும் போது என்ன சொல்லி கொடுத்தண்டி? மூணாவது பிள்ளை உன்னையும் மதிக்க மாட்டான், என்னைய மதிக்க மாட்டான், உலகத்துக்கே இவன் அடங்க மாட்டான், கட்டுக்கு அடங்க மாட்டான், கையில இருக்க மாட்டான், மாயானம் போவான், மாண்ட வினத்தை தும்பாமன்னு சொன்னன
அடங்க மாட்டானா? ஐயோ மயானம் போவான். அதான் அன்னைக்கு தோள் இழுத்து போட்டுக்கிட்டு
என் பேச்ச நீ கேட்டியாடி?
ஏவனா தோள் இழுத்து சுமந்துக்கிட்டு அப்படியே கொண்டு வந்தார் பத்தியா?
இப்ப இவனை நாம் பூலோகம் போக சொன்னா என்னெல்லாம் கேட்கானோ தெரியலையே. ஆண்டவன் பகவான் சுடலை மாயாண்டி அழைத்து, என் மகனே சுடலை ஐயா சுடலை
ஐயா
அடிப்பாச்சி மாயாண்டி
மாயாண்டி
ஏவே ஆம்படி சுடலை ஐயா,
உடல ஐயா
என்னுடைய வார்த்தை கேளுவார்,
வார்த்தைகளே
நீ கைலாச வாசலெல்லாம் காரி மாமசத்தை கலந்ததால
வாசலெல்லாம் கலந்ததாலே
உனக்கு கையில இடமும் இல்ல,
இடமும் இல்ல
அடே மாணிக்க கையில
கையில
நீ மாமசத்தை கலந்ததால
கலந்ததாலே
ஏ மகனை எங்க இடமும் இல்ல இடம்.
இடமும் இல்லை
அப்பா ஈசனோட கைலாசத்தில்
கைலாசத்தில்
இறந்தவனம் கலந்ததால
கலந்ததாலே
உனக்கு எங்க எங்க இடமும் இல்ல.
இடமும் இல்லை
ஏ என் மகனே சுடல ஐயா சுடல ஏம்படிய மாயாண்டி மாயா
உடலையா மாயாண்டி
யாழிப்பாச்சி சுடல ஐயா சுடல, எப்ப பூலோகம் போகணுமே
உடலையா போகணுமே
இப்புகழாக வாழணுமே
வாழணுமே
மகனே பூலோகம் போனையானா
போனையானா
அங்க மாயான கரைகள் உண்டு,
கரைகள் உண்டு
அடடே மானிடர்கள் ரொம்ப உண்டு,
ரொம்ப உண்டு
நீ வேணுமுங்க பிணங்களை தான் பெண ஐய பிணங்களை தான் விருப்பமோடு சாப்பிடலாம்,
பிணங்கள் தான் சாப்பிடலாம் சுடல
மகனை விருப்பமுடன் சாப்பிடலாம் சாப்பிட.
சாப்பிடலாம்.
அப்படி பகவானும் சொன்ன போது அழிப்பாச்சி சுடல ஐயா, ஏ அப்பா அப்பா பகவானே,
ஓ
உங்க இஷ்டத்திற்கு நீங்க என்னை பிறவி செய்யணும்.
ஆமா,
அப்புறம் வேண்டாம் நோண்டாம்னா என்ன அர்த்தம்? நான் பூலோகம் இப்படியே போனேனே ஆனா
போறவனை சொல்ல
என்னை யார் மதிப்பார்கள் அப்பா?
யார் ஒரு பத்தி பொருத்துவா?
எனக்கு ஒரு பத்தி கூட பொருத்த மாட்டார்களே.
ஆமையா,
அதனாலே நாம் பூலோகம் போகணுமானா
பூலோகம் போகணும்னா
மாணிக்க கையிலே உன் மகனா ஆகிய மாயாண்டிக்கு
மாயாண்டி உண்டது அப்படி எனக்கு.
எனக்கு ஊட்டு போட்டு கொடுக்கணுமே.
ஏ
கொடை கொடுத்து வந்த யானா நம் பூலோகம் போயிடுவேன், புகழாக வாழ்ந்துடுவேன்.
ஏ ஏ ஏ பகவானா,
ஏ மகனே, ஏ அழிப்பாச்சி சுடல, ஏ வேம்படியா, உனக்கு ஊட்டு போட்டு கொடை கொடுக்கணுமா?
ஆமா,
எப்படி கொடையடா உனக்கு கொடுக்கணும்?
இந்த இருக்குல்ல பத்திரம் எட்டாம் மரத்துல
கொடைனா எனக்கு என்ன, மழைக்கு வெயிலுக்கு பிடிக்க பட்டன் கொடையா? கோயில் கொடை, கோயில் கொடை,
இப்படிலாம் சீட்டு போட்டு
கோயில் கொடையில எனக்கு மதிய கொடை, சாம கொடை, குடியழைப்பு
ஊட்டு.
இதெல்லாம் எனக்கு வேணும் இல்லையா?
ஆமா
அப்படியே எனக்கு நீ ஊட்டு போட்டு கொடுக்கணுமையானா இருபத்தோரு தேவாதா அறுபத்தோரு பந்திக்கு நீ பீடம் போடணுமே அப்பா.
ஆமையா, ஆமாப்பா.
எட்டாவது பீடம் போட்டு அணி வைத்து மாலை சாத்தி, ஏ ஆண்டவனே பகவானே,
அதே ஏ
ஆறு காலம் பீடம் வேணும்,
ஓ
அத்த சாம ஊட்டு வேணும், ஏழு காலம் பீடம் வேணும், யாம சாம ஊட்டு வேணும்.
ஏ ஓ ஏ
சிவனுக்கு ஒரு பீடம், சக்தி பேச்சிக்கு ஒரு வீ பேச்சி பிரம்ம சக்திக்கு ஒரு பீடம், அழிப்பாச்சி சுடலைக்கு ஒரு பீடம்.
ஏடோ ஏடா ஏடோ
ஏ வியாம்படி சுடலை ஐயா,
ஐயா
எங்களுக்கு முன்னால இருதலை முண்டனுக்கு ஒரு பீடம்,
ஏ ஏடோ
மடா மாடசாமிக்கு பக்கத்திலே தளவாய் மாடனுக்கும் பலவேசக்காரன் காவல் தெய்வம் கருப்ப சுவாமிக்கு
ஆமையா, அந்த கருப்பையாவுக்கும்
எனக்கு நிலையம் போட்டு கொடுத்து வியாழக்கிழமை குடி அழைக்கணும்,
கொடுத்து வெள்ளிக்கிழமை குடை கொடுத்து மத்தியானத்துல
வெள்ளிக்கிழமை எனக்கு கொடை கொடுக்கணுமே அப்பா, எனக்கு வில்லு அடிக்கணும், மேளம் அடிக்கணும்.
ஊட்டு போட்டு குடை கொடுத்தா அவனா
வில்லு அடிக்கணும்னா என் தாய் மாமன் கோபால கண்ணன் தான் வந்து எனக்கு வில்லு அடிக்கணும்.
ஆமா
வியாழக்கிழமை எனக்கு குடியழைப்பு நடத்தி சாஸ்தாவுடைய புகழை சொல்லணும்.
ஆமையா
வெள்ளிக்கிழமை மத்தியான மதிய கொடைக்கு எனக்கு ஆடி வர்றதுக்கு கோமரத்தாடி வேணும்ல.
ஆமையோ ஆமா
பீடத்துல இருந்து நான் வாக்கு சொல்ல முடியாது.
ஆ
நான் ஆடி போட விட்டு அருள் வாக்கு சொல்லணும்னா எனக்கு ஆடும் கோமரம் வேணும்.
உலகோ மரமா எனக்கு வேணும்.
கோமரமாக அப்பா சிவனே நீயே எனக்கு சுடலையா ஆடி வரணும்.
அழிப்பாச்சி சுடலை வேம்படியானா.
எங்க அம்மா பார்வதி பேச்சியா ஆட வேணுமே அப்பா.
ஆமாப்பா
அப்படி இருவேரும் நீங்க ஆடி வரும் வேளையில தெய்வ கனியான பிறவி செய்து
வேலையில ஏ
கைவெட்டு கொடுக்கணுமே.
ஓ
ஏழு நல்ல பரணு கட்டி ஏழு பலி கொடுக்கணுமே.
கிழக்கு
இந்த ஈச மகன் சுடலைக்கு அழிப்பாச்சி மாயாண்டிக்கு ஏம்படியான் சுடலைக்கு சூலாடு ஒருவரனு சூலு பண்ணி ஒருவரனு எனக்கு பாலாடு ஒருவரனு பாலு பண்ணி ஒருவரனு செங்கிடா ஒருவரனு சேவல் கோழி ஒருவரனு
அழிப்பாச்சிக்கு ஏ ஏன் கேட்க ஏ
ஏழாவது பரநிலையும் எருமை கிட எனக்கு வேணும். அத்தனைக்கும் மேலாக மாலை கருக்களில மயிருண்ட வேளையில அந்தி கருக்களில அரைச்சாம வேளையில மூந்தி கருக்களில முளைச்சாம வேளையில இப்படி அலங்காரம் செய்யணுமே.
ஏ ஓ ஏ ஏ ஓ
ஆசார படப்பு போட்டு அலங்கார தீபாரதனை அம்சமா நடத்தணுமே. சாமனோடு சாமத்தில சதிசாம வேளையில யாமசாம வேளையில இலகுலங்க சாமத்தில நஞ்சு போட்டா நஞ்சருக்கும் நடிச்சாம வேளையில என பதினோரு மணி அளவில் காட்டுக்கு அனுப்பணுமே.
சுடலையா ஓ
வேட்டையாடி வருவதற்குள் என் பீடத்துக்கு முன்னால ஒரு கோட்டை அரிசி பொங்கி பொட்டை கோழி கறி சமைத்து பொடியரிசி சோறு பொங்கி எனக்கு முட்டை கோழி கறி சமைத்து மொழியரிசி சோறு பொங்கி கன்னி கோழி கறி சமைத்து கருப்பரிசி சோறு பொங்கி அவிச்ச முட்டை அறுபத்தொன்னு பச்சை முட்டை பதினொன்னு என் தம்பி எதுக்க உள்ள முண்டனுக்கு மோனியா பிடி அரிசி பொங்கி கோல கருவாட்டு குழம்பு வச்சு எனக்கு குப்பியில சாராயம்.
ஏ ஓ ஏ மாயாண்டிக்கு
சாராயம் வச்சிருக்கியாப்பா எனக்கு? உனக்கு சாராயம் என்ன குவாட்டரே அங்க இருக்கு பாரு.
உனக்கு நயஞ்சரக்கு எமிச்சி,
குப்பி சாராயம் எனக்கு குடுவை தென்னங்கல் வேணும்பா.
உனக்கு நயஞ்சரக்கு வாங்கி
இத்தனையும் எனக்கு கொடுத்து நீ சாம கொடைய நடத்தினாதான் நான் பூலோகம் போவேன்.
ஏன்னா ஆண்டவன் சுடலைக்கு. ஆமா,
பதினொன்னே கால் மணிக்கு என்ன நீ காட்டுக்கு வேட்டைக்கு அனுப்பணும்.
எவனா கட்டையில பிணம் வந்துகிட்டு இருக்கு.
பதினொன்றைக்குள்ள எனக்கு படப்பு போடணும்.
பன்னெண்டுக்கு
பனிரெண்டு மணிக்கு சாம கூட ஊட்டு கொடுக்கணும்.
சூலாடு சூலு பண்ணிடலாம்.
எனக்கு படப்பு போடும்போது தொட்டில் பிள்ளை சத்தம் கீச்சுன்னு கேட்கக்கூடாது.
ஆமா,
அழுக்கம் கிழுக்கம் இருக்காம எனக்கு அத்தக அத்தசாம பூஜை நடத்தி வரணும்.
ஓட்டு போட்டு கொடை கொடுத்தா
அத்தனையும் செஞ்சாதான் நான் பூலோகம் போவேன்.
பூலோகம் போவன் என்று
அதை விட்டுட்டு போ போனா எப்படி போவேன்?
நான் போவனா?
நீ கேட்க கோயில் கொடைக்கு அஞ்சு லட்சம் வேணும் போலுக்க.
நான் எங்க போவேன்?
இப்படி காணத்தை கேட்க நான் எங்க போட்டும்?
ஏன் மாயாண்டி, ஏன் அழிப்பாச்சி, நான் என்ன செய்ய?
எனக்கு கோயில் கூடன்னு சொல்லு, மக்கள் கொண்டு வந்து தருவாங்க.
கூட்டமும் ஆட்டமும் ஏகப்பட்ட கூட்டமும்
அப்படியே ஆட்டும் என்று ஆட்டும் ஆதிவள்ளி கைலாசத்தில் கைல
ஆட்டம் என்று கையில அப்படி தேங்காய் கொடுக்கணும்.
ஆண்டவன் பகவானுக்கு
பகவானுக்கு
மகன் மாயாண்டி சுடலைக்குத்தான்
சுடலைக்கு தான்
ஊட்டு போட்டு கொடுக்க போறார்.
கொடுக்க போறாரு.
ஐயா நாளான நாளையில
நாளையில
எல்லாம் ஆடி மாதத்தில
மாதத்தில
முதல் வெள்ளி கிழமையில
கிழமையில
எங்க மாயாண்டி சுடலைக்குத்தான்
சுடலைக்கு தான்
நம்ம ஊட்டு போட வேணும் வானா.
யா வேணுமானா யா முன்னால
எட்டு நாள் முன்னால ஏ எட்டாத பீடம் போட்டு
பீடம் போட்டு
மண்குலைத்து பீடம் போட்டு
பீடம் போட்டு
சிவனுக்கு ஒரு பீடம்.
ஒரு வீடமா
சிலையில இருக்க தெய்வத்தை விட இந்த மண்ணும் காவி பீடம் போடுறாங்கல்ல, மண்ணால பீடம் போட்டாதான் மகிமையே ரொம்ப இருக்கும் பார்த்துக்குவாங்க.
மண்ணை குழைச்சு பீடம் போடுறாங்களா? அதான் மண்ணால பீடம் போட்டு மண்டை உருட்டு வாரா.
ஆமா, அதான் மண்ணால பீடம். சிலையை விட மண் பீடத்துக்கு தான் பவரு ரொம்ப அதிகமா இருக்கும்.
அதுக்கு அருள் கூடுதல் இருக்கான்.
ஆண்டவன் சுடலை மாயாண்டிக்கு
எங்க அப்பனான மாயாண்டி
என் மண் குலைத்து பீடம் போட்டு சிவனுக்கு ஒரு பீடம், அதுல செங்காவி பீடம் போட்டு பக்கத்தில் சக்திக்குத்தான் ஒரு பீடம், பேச்சு பிரம்ம சக்தி ஒரு பீடம், என் அழிப்பாஜி சுடல ஐயா, ஏ வேம்படி மாயாண்டி, என்னை இவருக்கு மத்தியில ஐயா முண்டனுக்கு ஒரு வீடும், அந்த சுடலைக்கு வலது புறம் தளவாய் மாடனுக்கு ஒரு வீடும், ஏ சுடலைக்கு இடது புறம் பலவேசக்காரன் ஒரு வீடும், பக்கத்தில் கருப்பனுக்கு ஒரு வீடும், அங்க எட்டாத பீடம் போட்டு யானி வைத்து மாலை சாத்தி
ஓ பாட்டு ஆண்டே இடம் போட்டு மாலை சாத்தி
ஆண்டவன் சிவபெருமாள் சிவ எட்டு நாளா நோன்பு இருந்தார்.
ஆண்டவருமா நான் பிறந்து
நோம்பிருந்து காப்பு கட்டி
காப்பு கட்டியா நாளையிலா
எட்டாம் நாளையில அவர்கள் வியாழக்கிழமையில
ஏ
குடியழைப்பு நடத்தணுமே.
ஓ
காப்பு கட்டிய கையோடு கடவுளான பகவானும் அம்மா மைத்துனரை அழைக்கணுமே, மகனுக்கு கோயில் கூட கொடுக்கணுமே என்று வைகுண்டந்தான் வாரார.
ஏ ஓ ஆ மே ஏ
மாயவா மைத்துனர மதுசூதன கேளு ஐயா.
ஏ
ஓ மச்சான் வாங்க வாங்க, என்னை இடுப்புல காவி கையில காப்பு கட்டிருக்கீங்கள என்னையா?
ஓ வாங்க, நான் வேற விரதம் இருக்கேன். சொல்ல சொல்ல மாடனுக்கு சொல்ல மாடனுக்கு.
சொல்ல மாடனுக்கா?
ஆமா,
இது என்ன சொல்ல மாடனுக்கு? அவன் எப்ப வந்தான்?
அவன் திடீர்னு விரதம் சொல்ல மாட்டான் சாமி.
அதுக்கு நான் என்னையா செய்யணும்?
அந்த சுடலைக்கு இன்னைக்கு ஊட்டு கூட.
எங்க கைலாசத்துல கோயில் கூட அப்ப வரி கிரி வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமா,
வரி வேண்டாமா?
வேண்டாம்
அவன் ட்ரெஸ் எதுவும் வாங்கி தரணுமா?
வேண்டே வேண்டாம்.
அப்ப அதுவும் வேண்டாம்னா வேற என்னையா வேணும்?
நீ வந்து வில்லடிச்சா ஓ பாவாலா
மாப்பிள்ள ஓ மாய கண்ணா, இது வரியும் கொடுக்க வேண்டாம், ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுக்க வேண்டாம்.
ஆ வேண்டாம்
என் மகன் மாயாண்டி பூலோகம் போகணும்னா நீங்க வந்து வில்லு அடிச்சாதான் அவன் பூலோகம் போவாமுங்க.
போகணுமாடா, இல்லாட்ட போக மாட்டானவளா.
அதுக்கு தாயா உங்களை நாங்க கூப்பிட வந்திருக்கோம்.
ஆமா,
வில்லு அடிக்கணுமா? உமது மகன் மாயாணம் போய் மாண்டபணம் தின்னுட்டு வந்திருக்கானே, உமக்கு கொஞ்சமாவது ஊனுல உரப்புல குத்துனா என்னைய கூப்பிட வருவியாரா?
வந்துருக்கானா வருவீரா?
நான் சைவம்யா, உமது மகன் அசைவம், நம்மளுக்கு அது ஒத்துக்கிடாது.
ஆமா ஆமா சைவம். எனக்கு மாமிசம் பிடிக்காது மாப்பிள.
ஓ மாப்பிள்ள, நான் கூப்பிட வரல, உம்ம மர்மவன் என் மகன் அழிப்பாச்சி மாயாண்டி கூப்பிட்டாருயா.
ஆ ஏன் இந்த வேம்படியான் கூப்பிட்டாரு?
நீர் அங்க வரல, என் மகன் பிணத்தோட இங்க வந்து நிற்பான்.
ஆ தோளில போட்டு சுமந்துக்கிட்டு வந்துடுவாரு.
மாப்பிள்ள, நான் வந்து வில்லு அடிக்கணும்னா நான் கைலாசம் வரும்போது எனக்குன்னு தனியா ஒரு பீடம் போடுங்க.
ஆ ஆமா சரி போடுறேன்.
பச்சை பீடம் போட்டு பச்சை சாத்தி எனக்கு பச்சை படப்பு போட்டு நான் வரும்போது என் பூசையை நீங்க நடத்த வேணும் என்று
போட்டு ஆமா ஐயா.
அச்சுதனும் சொன்ன போது ஆண்டவன் சிவபெருமான்
ஏ ஓ
அப்படி ஆட்டும் என்று மறுபடியும் கைலாசம் ஓடி வந்து பச்சை பீடம் போடுதார, பச்சை சாத்தி வைக்கார, பச்சையால் படப்பு போட்டு அந்த பச்சைமால் கண்ணனுக்கு முதல் பூசை நடத்துதார. முத பூசைனா முத சைவ பூசை நடத்திட்டு தான் சாமிக்கு பூசை.
மாம்சம் பண்ணணுமா?
ஆமா, சைவ பூசை நடத்தினா தான் மாமிச படப்பு. அப்படி அச்சுதனாகிய கோபால கண்ணனுக்கு
மாயனான கோவாலா
பச்சை பீடம் போட்டு பச்சை சாத்தி பச்சை படப்பு போட்டு பச்சை மாலுக்கு பூசை பண்ணினதுனால ஏ மருமகனே மாயாண்டி சுடல ஐயா, பச்சை மாலுக்கு நீ முதல் பூசை நடத்தினதினால இன்னையில இருந்து உனக்கு பச்சாத்தி மாடசாமின்னு நாம் பேர் தாரம்பா என்று கண்ணனுமே பேர் கொடுக்க எங்க அழிப்பாச்சி சுடல ஐயா, ஏ வேம்படி சுடலை முண்டை அவருக்கு வேலை கிழமையில ஐயா வில்லடிக்க வேணுமானா நம்ம கையில இந்த வில்லு தவிர வேற ஒன்றும் கிடையாது.
இவனுக்கு பச்சா ஆத்தி மாடல். ஏ அழிப்பாச்சு வேம்படியா, இந்த வேம்படியானுக்கும் சுடலையா அவர்தான். ஏ ஏ ஓ வீசின கை வெறுங்கைமா
வில்லு அடிக்கணுமானா அந்த வடம் வேணும், இந்த மணி வேணும், இந்த குடம் வேணும், உடுக்கு வேணும், தாளம் வேணும்.
வேணும் வேணும்.
தாளம்ங்கிறது தாய் பாச நயம் பிதா சுதி இருந்தா தான் ஓடும்.
தாளம்ங்கிறது தாய் சொல்லு.
கட்டை வேணும், கட்டைக்கு ஆளும் வேணும்.
நம்மகிட்ட தான் கட்டைக்கு கட்டையில வைக்க ஆள் இருக்கா?
கட்டைக்கு ஆளுன்னா கட்டையில வைக்கிறதுக்கு இல்லை, ஒரு தண்ணி வேண்டி வாங்கியாந்து கொடுக்கறதுக்கு தான் அந்த ஆளு முக்கியமாக வேணும்.
ஐயா ஐயா அப்படி சொல்லாத. அப்படியே ஆகட்டும் என்று என் பெருமாளாகிய கோபால கண்ணு
மாயனால என் பெருமாள்
ஒன்பது நவக்கிரகங்களை வரவழைத்து ஒன்பது மணியாக்கினார்கள்.
அமையா ஆமோ
போட்டிருக்கிறது சாதாரணமான மணி இல்ல, ஒன்பது நவக்கிரகம்.
ஆமா,
ஆதி சேடனை இப்படிக்கு வடமாக்கி, ஆதி சேடம்னா கண்ணன் சயனம் செய்த ஐந்து தலை நாகமாகிய பாம்பு, அதுதான் இந்த வடம்.
அதுதான் அந்த வடம். ஆமா
அங்க பாருங்க, தலையை சுருட்டி வச்சிருக்கா, இங்க வளைச்சு விட்டுருக்கு.
ஆமா, ஆதிசேடன்
அரிராமர் பானத்தை வில் வளைத்து மருமகனுக்காக மாய கண்ணனே புலவராக வில் படித்தார்.
இந்த வில்லா வளைத்து ஆமோ
வடிவேல வலம்பாட ஆதி மூலம் குடமடிக்க, நாரதரோ உடுக்கடிக்க, தும்பீர்தர் தாளம் போட, நந்தி கட்டை அடிக்க.
இப்படி வலம்பாட அவனா ஆமையா
வில்லுக்காரங்கன்னா சாதாரணமா இப்ப ஆறு பேர் இருந்து எப்படி படிக்கமோ இதே மாதிரி ஐயாவுக்கு கைலாசத்துல அன்னைக்கு நடந்தது. அதுதான் கோயில் கூடைனா வில்லு முக்கியமா வைக்காங்க. வில்லு வச்சா தான் கோயில் கூட ஒழுங்கா இருக்கும் பார்த்துக்கோங்க.
ஏன் ஒரு பாட்டு கட்சி
ஆடல் பாடல் பாட்டு கச்சேரி அதெல்லாம் இப்போ வந்ததெல்லாம்
இந்த Kalakudi எட்டு
ஆதியில இருந்தே தெய்வங்களுக்குன்னு வந்தது இந்த வில்லு தான். ஆமா, எந்த ஊர்ல வில்லு ஏமாத்தினாலும் எட்டாங்குளம் களக்குடியில ஏமாத்தவே முடியாது. இங்க தீ பிடிச்சிரும் பார்த்துக்கோ. ஆ
இந்த ஏரியாவிலே இந்த ரெண்டு ஊர் தான்.
இல்லைன்னா காலு தீ பிடிச்சிரும்.
இந்த எட்டாங்குளம் Kalakudi தான்.
கதையும் கேட்பாங்க, வில்லுக்காரங்களையும் விடவும் மாட்டாங்க.
லிஸ்டே இருக்காது.
இல்லைன்னு சாமி கதையை அப்படி விவரமா ஒண்ணு விடாம இருந்து கேட்பாங்க.
விடிய விடிய படிச்சு விடிஞ்சும் படிச்சு
மற்ற ஊர்ல எல்லாம் சொடலா வந்தான் போனோம்னு விட்டுடலாம், மூணு மணி நேரத்துல முடிச்சிடலாம்.
ரெண்டு மணி மூணு மணி பாட்டிடலாம். இங்க விடிய விடிய படிக்கணும்.
இங்க முப்பது மணி நேரம் படிச்சாலும் சரி ஆள் போவாது.
விடிய விடியா விடிய விடியா படிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆமா, என்ன செய்ய
அச்சுதனாகிய கோபாலக்கண்ணே மருமகனுக்காக வியாழக்கிழமை குடிகளைப்பு நடத்தி சாஸ்தா பிறவி சிறப்பா முடிந்தது.
அன்னைக்கு சாஸ்தா பிறவி ஐயா
வெள்ளிக்கிழமை மத்தியான மதிய கொடைக்கு ஆண்டவன் சுடலையாக பார்வதி பேச்சியாக இருவேரும் ஆடி வருகின்றார்கள்.
இப்படி பலனு கேட்டு இருக்கு. அழிப்பா ஆச்சு சுடலையா. ஆமா
ஆடி வரும் வேளையில அந்த பகவானுக்கும் பார்வதிக்கும் சாமி காலில் ஆடும்போது வெண்டயம் போடுறாங்கல்ல, வெண்டயம்,
ஏ ஓ ஆமா, தண்டை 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 கொலுசு.
அந்த வெண்டயம் இப்போ போட்டது.
அப்படியா?
அப்போ வந்து சாமிகளுக்கு கச்சம் கட்டணும்.
கச்சம் கட்டினா கருப்பு துணி இருக்கலாம்.
வச்சோம்னா செலங்க செலங்க, அந்த செலங்க கட்டி ஆடும்போது அடிக்க வில்லுக்கும் முழங்குத மேளத்துக்கும் தகுந்த சுதி.
நம்ம வேட்டைக்கு போனோம்ல மயானத்துல போய்.
அந்த செலங்க சத்தம் சலீர் சலீர்னு கேட்கும்ல. அப்படியே சுடலையாக பகவானும் பேச்சியாக பார்வதி ஆடி வரும் வேளையில இருவேருடைய கால்லையும் ஒரு சிலம்பு முத்து அணிந்திருந்தார்கள்.
ஆமோ ஆமையா
அதை ஒன்றோடு ஒன்று தெரித்து விழுந்து தலையிலே மணிமகுடத்தோடு தெய்வ கனியான் வந்து பிறந்தார்.
பிறந்து தெய்வ கனியா வந்து பிறந்த உடனே
கனியான் பிறந்ததே ஐயா சுடலைக்கு தான்.
என் அழிப்பாச்சி மயாண்டிக்கு தான்
தெய்வ கனியா மத்தியான மதிய கொடைக்கு இருபத்தோரு தேவாதைக்கும் கைவிட்டு கொடுக்க வேணுமே என்று என்னை தேய்த்து தலைமோ தெய்வ நல்ல கனி ஈரத்தூயில்
இந்த இருபத்தோரு அவதிக்கு. ஆமோ தலமொழியா கனியானோ அவர் தானே மாதியா.
என்ன தேய்ச்சி குளிக்கணும்?
ஆமா என்ன
ஈர துணியை மாத்தணும்னா கோயில்ல வேட்டி துண்டு எடுக்கணும்.
ஆமா சிறு சொல்ல வேணும்,
இப்போ வேட்டி துண்டுலாம் வேண்டாம், பேண்டு சட்டை வேணும்.
பேண்ட் வேணும், பெலுசு வேணுமா?
வேட்டி துண்டு நிறைய கிடக்கு, என் பிள்ளைகள் போட்டுக்கிடுங்களா?
அப்ப சொல வேணுமா? சொலவு பெரிய தாம்பளம் காப்பாங்க
சிறு சொலவுல அந்த காலம். பித்தாள தாம்பலம் இருந்தா தாங்க,
சீதனம் கொடுக்கறதுக்கு.
என் பொட்டை புள்ளைக்கு சீர் கொடுத்துக்கலாங்களா?
ஆமா
தெய்வ நல்ல கனியானோ திரு கைலாச வாசலில என்னை தேது தலைமுழுகி
ஓ ஏ ஓ
ஈரத்துயில் தானே மாத்தி மர உரலுகளை இருந்து கொண்டு சிறு சோழவ முன்னால் வைத்து நிறநாளி நிறமறக்க தெச்சனை தேங்காய் பழம்
ஏ கொண்டோ ஓ
தீபங்களை ஆற்றி வைத்து ஏ தெய்வ கனியானும் தேவாலய மனதில் எண்ணி கனியம் முழங்கைய கீறுதார்.
ஆனோ ஆனே
ஒரு சொட்டு ரத்தமத நெத்தி பொட்டா வைக்கார.
ஓ
இரண்டாவது சொட்டு ரத்தம் கனியம் இருபுறமும் போடுதாரு.
தோ ஆளோ
மூன்றாவது சொட்டு ரத்தம் மூன்று திசைக்கும் வீசுதான்.
தோ எதுவாரோ
நாலாவது சொட்டு ரத்தம் நாலு திசைக்கும் தான் நலமுடனே கொடுக்கார.
ஏ அந்த ஆரே ஓ
ஐந்தாவது சொட்டு ரத்தம் இருபத்தோரு இலையதில ஐய ரத்தமும் பலமுமாக பிசைந்து கொடுக்கார.
மாகே ஆரோ சுடலைக்கு
கனியானோட உதரமத கனியானோட உதரமத அடிப்பாச்சி சுடல ஐயா அருந்துதார.
ஏ அதே ஆரே தனியாவுடார் உரமத அழைப்பாச்சி அறந்து வாரா.
ஐயா மதிய கூட வேலையில கணியன் கைவிட்டு கொடுத்த போது மாயாண்டி சுடல ஐயா அழிப்பாச்சி சுடல எங்க வேம்படியா முன்னால தெய்வத்துக்கு ஏழு பரணு கட்டி அதுல ஏழு பலி கொடுக்கார.
ஓ ஏ ஏ ஓ ஏ குடப்பாரோ.
ஏ அழிப்பாச்சி மாயாண்டி
ஏ ஆம்படியா உனக்கு வேணுமா?
உனக்கு சூலாடு ஒரு பரணு, எப்ப சூலு பண்ணி ஒரு பரணு, எங்க வேம்படியா மாயாண்டி உனக்கு பாலாடு ஒரு பரணு, பாலு பண்ணி ஒரு பரணு, அங்க செங்கிடா ஒரு பரணு, சேவல் கோழி ஒரு பரணு, ஏழாவது பரன் பரணாகி எரும கிடா பலி கொடுத்தா.
ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ